மணல் கொள்ளையில் தொடர்புடைய அனைத்து அதிகாரிகள் மீதும் காவல்துறை நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும், இது தொடர்பாக விரிவான விசாரணை நடத்தி குற்றங்கள் செய்தவர்கள் அனைவரையும் சட்டத்தின் முன்பு நிறுத்த வேண்டும் எனவும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழகத்தில் மணல் கொள்ளையின் மூலம் சுமார் 4730 கோடி ரூபாய் மோசடி நடந்துள்ளதாக அமலாக்கத்துறை விசாரணையின் மூலம் தெரிய வந்துள்ளது. சட்டவிரோதமாக மணல் கொள்ளையடித்த விவகாரத்தில் அரசு அதிகாரிகளின் உடந்தையோடு தனியார் மணல் ஒப்பந்ததாரர்கள் மோசடியில் ஈடுபட்டுள்ளதாகவும், தமிழக அரசு மணல் கொள்ளை தொடர்பாக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் அமலாக்கத்துறை குற்றம் இருந்தது. தற்போது அமலாக்கத்துறை தமிழக காவல்துறை இயக்குநருக்கு எழுதிய ஜூன் 14ஆம் தேதியிட்ட கடித விவரங்கள் வெளியாகியுள்ளன. இந்த கடிதத்தில் சட்டவிரோத பணப்பரிமாற்ற சட்டத்தின் கீழ் கடந்த 9 மாதங்களாக நடந்த விசாரணையில் கடந்த ஒரு ஆண்டில் மட்டுமே அனுமதிக்கப்பட்ட அளவை விட 23 லட்சம் யூனிட் அதிகமாக மணல் அள்ளப்பட்டதாகவும், பொதுப்பணித்துறை அனுமதி அளித்த இடத்தில் மணல் ஒப்பந்ததாரர்கள் ராட்சத இயந்திரங்களை வைத்து விரோதமாக மணல் அள்ளி உள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அமலாக்கத்துறை சோதனை மேற்கொண்ட 4 மணல் குவாரிகளில் ஒப்பந்ததாரர்கள் 30 மடங்கு அதிகமாக மணல் அள்ளி இருக்கிறார்கள். 4.9 ஹெக்டேர் அளவில் மட்டுமே மணல் அள்ள அனுமதிக்கப்பட்ட இடத்தில் 105 ஹெக்டேர் அளவிற்கு மணல் அள்ளப்பட்டிருப்பதாகவும் அமலாக்கத்துறை கடிதத்தில் தெரிவித்துள்ளது. மொத்தமாக 5 மாவட்டங்களில் ஹெக்டேர் அளவுகளில் 28 பகுதிகளில் மணல் அள்ள ஒப்பந்ததாரர்களுக்கு அரசு அனுமதி அளித்திருந்த நிலையில் சட்டவிரோதமாக 987 ஹெக்டேர் பரப்பளவில் மணல் அள்ளப்பட்டு இருப்பதாக அமலாக்கத்துறை கடிதத்தில் தெரிவித்துள்ளது. மேலும் அமலாக்கத்துறை தொழில்நுட்ப ரீதியாக தெளிவான சேட்டலைட் புகைப்படங்களை வைத்து மணல் அள்ளப்பட்டதற்கு முன்பாகவும் சட்டவிரோதமாக மணல் அள்ளப்பட்ட பின்பும் எவ்வாறு இருந்தது என்பது ஆய்வு செய்து அறிக்கையாக சமர்ப்பித்துள்ளது. GPS கருவிகள் கொண்டு ஆய்வு மேற்கொண்டதில் 273 மணல் இயந்திரங்களை பயன்படுத்தியது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் 16 நபர்கள் இந்த ராட்சத மணல் அள்ளும் இயந்திரத்தை வாங்கியதாகவும் அமலாக்கத்துறை தனது கடிதத்தில் தெரிவித்துள்ளது. மேலும் அமலாக்கத்துறை தனது கடிதத்தில் 4 நிறுவனங்களை குறிப்பிட்டு அதில் யார் யாருக்கு மணல் அள்ளவும் மணல் எடுத்துச் செல்லவும் ஒப்பந்தங்கள் வழங்கப்பட்டது என்பது குறித்த விவரங்களை குறிப்பிட்டுள்ளது. இவ்வாறு சட்டவிரோதமாக மணல் அள்ளப்பட்டு அரசுக்கு பெருமளவில் இழப்பு ஏற்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் மணல் ஒப்பந்ததாரர்கள் சொத்துக்களை வாங்கி குவித்துள்ளதாகவும் தனது கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே அமலாக்கத்துறை நடத்த விசாரணையின் அடிப்படையில் மணல் ஒப்பந்ததாரர்களில் 130 கோடி ரூபாய் அளவிலான சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் சுமார் 128 கோடி ரூபாய் மதிப்பிலான 209 மணல் அள்ளும் இயந்திரங்களையும் முடக்கியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார்கள். மேலும் மணல் ஒப்பந்ததாரர்களின் 35 வங்கி கணக்குகளிலிருந்த 2.25 கோடி ரூபாய் முடக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்கள்.
முழுக்க முழுக்க அதிகாரிகளின் துணையோடு நடந்துள்ள இந்த மணல் கொள்ளை தொடர்பாக ஏற்கனவே கடந்த ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி அரியலூர், கரூர், தஞ்சாவூர், திருச்சி, வேலூர் ஆகிய மாவட்ட ஆட்சியர்கள் அமலாக்கத்துறை விசாரணைக்காக ஆஜராகி இருந்தார்கள். ஆனால் தமிழக அரசுக்கு பேரிழப்பு ஏற்படுத்தியுள்ள இந்த மணல் கொள்ளை தொடர்பாக திமுக அரசு இதுவரை எந்த அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்கவில்லை. கடந்த 2021ஆம் ஆண்டு தேர்தல் பிரச்சாரத்தின் போதே ஆட்சிக்கு வந்த அடுத்த 10 நிமிடத்தில் திமுகவினர் மணல் கொள்ளை அடிக்கலாம் என்று கூறி ஆட்சிக்கு வந்த திமுக தனது கட்சிக்காரர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற இன்று தமிழகத்தின் கனிம வளங்களை பலியாக்கி கொண்டிருக்கிறது. மோசடியில் ஈடுபட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க திமுக அரசு தவறிவிட்டதாக அமலாக்கத்துறையே நேரடியாக கடிதம் எழுதியும் இன்னும் மூடி மறைக்க பார்க்கிறது திமுக. கொள்ளை போனது கோபாலபுரத்தின் சொத்துக்கள் அல்ல, தமிழக மக்களுக்கு சேர வேண்டிய தமிழகத்தின் கனிம வளங்கள் என்பதை திமுக அரசு நினைவில் கொள்ள வேண்டும். உடனடியாக மணல் கொள்ளையில் தொடர்புடைய அனைத்து அதிகாரிகள் மீதும் காவல்துறை நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் இது தொடர்பாக விரிவான விசாரணை நடத்தி குற்றம் செய்தவர்கள் அனைவரையும் சட்டத்தின் முன்பு நிறுத்த வேண்டும் என்றும் திமுக அரசை வலியுறுத்துகிறேன் என அண்ணாமலை கூறியுள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய இறப்புகளுக்கு நீதி வேண்டி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நேற்று உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்ட தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய பிரேமலதா விஜயகாந்த், கள்ளச்சாராயம் குறித்து சட்டப்பேரவையில் விவாதிக்க வேண்டாமா? சட்டமன்றத்தில் பேச ஏன் தடுக்கிறீர்கள்? நாடாளுமன்றத்தில் ஒரு நீதி, சட்டமன்றத்தில் ஒரு நீதியா? நாளை ஆளுநரை சந்தித்து தேமுதிக சார்பில் மனு அளிக்க உள்ளோம். கள்ளச்சாராய சம்பவத்திற்கு பொறுப்பேற்று அமைச்சர் முத்துசாமி ராஜினாமா செய்ய வேண்டும். கள்ளக்குறிச்சி இறப்புகள் தொடர்பான வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும். கள்ளச்சாராய உயிரிழப்பு விவகாரத்தில் அதிமுகவுக்கு விளம்பரம் தேட வேண்டும் என்ற அவசியம் இல்லை. கிழியாத சட்டையை கிழித்துக் கொண்டு பத்திரிகையாளர்களிடம் ஓடி விளம்பரம் தேடியது ஸ்டாலின் அவர்கள்தான். கள்ளக்குறிச்சி சம்பவம் திமுகவினர் உதவியுடன் நடப்பதாக கூறுகிறார்கள். சிபிஐ விசாரணையில்தான் உண்மை நிலை தெரியும். அப்போதுதான் அவர்கள் முகத்திரை கிழியும். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை நாங்கள் புறக்கணித்து உள்ளோம். ஈரோடு கிழக்கில் அநாகரிகமான அரசியலை திமுக முன்னெடுத்ததால் எதிர்ப்பை தெரிவிக்க புறக்கணித்து உள்ளோம். சீமான் எங்கள் ஆதரவை கோரியுள்ளார். அவருக்கு வாழ்த்துக்கள். கடந்த முறை சபாநாயகர் இருக்கையிலேயே திமுகவினர் அமர்ந்தார்கள். அதை விட அவை மீறல் வேறு எதுவும் இல்லை. இந்த போராட்டம் இதோடு நின்று விடாது. அதிமுகவும் தேமுதிகவும் தொடர்ந்து போராடி வருகிறோம். அடுத்த தலைமுறையை பற்றி யோசிக்காமல் தேர்தலை பற்றி மட்டுமே திமுக அரசு யோசிக்கிறது. 2026இல் அதிமுக தலைமையில் மிகப்பெரிய கூட்டணி ஆட்சி அமைப்போம் என அவர் கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. இது ஒரு புறம் இருக்க, தமிழகத்தில் நேற்று விளையாட்டுத்துறை மானிய கோரிக்கை நடைபெற்றது. இந்த துறையின் விவாதத்திற்கு பதிலளித்த அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அப்போது 33 விளையாட்டு உபகரணங்களை கொண்ட கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் முதல் கட்டமாக 2072 கிராம பஞ்சாயத்துக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் மீதமுள்ள அனைத்து கிராம பஞ்சாயத்துகளுக்கும் கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் வழங்கப்படும் எனவும் கூறினார். மேலும் விளையாட்டு அரங்கங்கள் இல்லாத சட்டமன்ற தொகுதியில் தலா ஒரு மினி ஸ்டேடியம் கட்டப்படும் எனவும் அறிவித்திருந்த நிலையில் முதற்கட்டமாக 9 சட்டமன்ற தொகுதிகளில் மினி ஸ்டேடியம் கட்டும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறினார். அதேபோல சேலம் மாவட்டத்தில் 20 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மல்டி பர்பஸ் ஸ்போர்ட்ஸ் ஸ்டேடியம் அமைக்கும் பணிக்கு ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டுள்ளதாகவும் அடுத்த மாதத்திற்குள் ஸ்டேடியம் அமைக்கும் பணிகள் தொடங்கப்படவும் உள்ளதாக கூறியுள்ளார். முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டியில் கூடுதல் விளையாட்டுகள் சேர்க்கப்பட வேண்டும் என்ற நமது சட்டமன்ற உறுப்பினர்களின் கோரிக்கைகள் ஏற்கப்பட்டு இந்த ஆண்டு முதல் புதிய விளையாட்டுகள் சேர்க்கப்படும் எனவும் தெரிவித்தார். 2021 திமுக ஆட்சி அமைந்ததிலிருந்து இதுவரை மொத்தமாக 2860 வீரர்களுக்கு 102 கோடியே 72 லட்சம் ரூபாய் உயரிய ஊக்கத்தொகையாக வழங்கப்பட்டுள்ளது. இந்தியாவிலேயே மற்ற வீரர்களுக்கு இணையாக தமிழ்நாட்டில்தான் தேசிய போட்டிகளில் வெற்றி பெறும் மாற்றுத்திறனாளி வீரர்களுக்கும் உரிய ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் கடந்த கல்வியாண்டில் 14,68,000 மாணவர்கள் பயனடைந்துள்ளார்கள். கடந்த முறை நடந்த ஒலிம்பிக் மற்றும் பாரா ஒலிம்பிக் போட்டிகளில் பங்கேற்று தமிழ்நாட்டு வீரர்களுக்கு சிறப்பு ஊக்கத்தொகையாக 5 லட்சம் வழங்கப்பட்டது. அதனை வருகிற பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்கவுள்ள வீரர்களுக்கு 7 லட்சமாக உயர்த்தி வழங்க முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். இன்று வரை தமிழ்நாட்டு வீரர்கள் 16 பேர் பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்க தகுதி ஆகியுள்ளார்கள். தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளை தொடங்கப்பட்ட ஒரு வருடத்தில் 375 விளையாட்டு வீரர்களுக்கு இதுவரை 8 கோடியே 62 லட்சம் ரூபாய் நிதி உதவியாக ஊக்கத்தொகையாக வழங்கப்பட்டுள்ளது. பயன்பெற்ற வீரர்கள் தேசிய மற்றும் சர்வதேச போட்டிகளில் 21 தங்கம் உட்பட 62 பதக்கங்களை வென்று இந்தியாவிற்கும் தமிழ்நாட்டிற்கும் பெருமை சேர்த்துள்ளார்கள். கோலோ இந்தியன் விளையாட்டு போட்டிக்காக மத்திய பிரதேச அரசுக்கு 25 கோடி ரூபாய் வழங்கிய ஒன்றிய அரசு தமிழ்நாடு நடத்திய கோலோ இந்திய விளையாட்டு போட்டிக்காக 10 கோடி ரூபாய் மட்டுமே நிதி ஒதுக்கியது என உதயநிதி ஸ்டாலின் விமர்சனம் செய்துள்ளார். முன்னதாக தனது உரையின் துவக்கத்தில் பேசிய உதயநிதி, விளையாட்டு என்று எடுத்துக்கொண்டால் ஒரு சில பேரின் பெயர்கள் தான் வரலாற்றில் என்றென்றும் நிலைத்து நிற்கும். ஓட்டப்பந்தயம் என்றால் உசேன் போல்ட், கிரிக்கெட் என்றால் MS Dhoni. ஒவ்வொரு போட்டியிலும் இவர்களின் சாதனைகளை இவர்களே முறியடித்துக் கொள்வார்கள். அதே போல அரசியல் களத்தில் நம்முடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் களம் கண்ட அனைத்து தேர்தல்களிலும் முந்தைய வெற்றிகளை முறியடிக்கும் வகையில் வெற்றிகளை குவித்து வருகிறார். திராவிட முன்னேற்ற கழக அணி நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் சிறப்பாக விளையாடி உழைத்து 40க்கு 40 பதக்கங்களையும் வென்று சாம்பியன் பட்டத்தையும் வென்றுள்ளது. இந்த மகத்தான வெற்றியை அளித்த மக்களுக்கு சட்டப்பேரவை மாமன்றத்தின் மூலம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கெல்லாம் காரணம் திமுக எனும் திராவிட அணியின் தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்தான் என தெரிவித்துள்ளது சட்டசபையில் சிரிப்பலையை ஏற்படுத்தியது.